இஸ்ரேலி பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகுவ எந்த விதமான கலந்துரையாடலுக்கும் உட்படுத்தாமல் அவருடைய எந்த கருத்துக்களையும் கேட்காமல் அமெரிக்க ஜனாதிபதி பல முடிவுகளை எடுத்து கொண்டிருக்கிறார் என்கிறது இஸ்ரேலி ஹயோம் ஏன்னா ஒவ்வொரு நாளும் பத்து பேர் பன்னெண்டு பேர் இருபது பேர் செத்துக்கிட்டே இருக்கிறீங்க ஆனால் ஒரே ஒரு பணைய கைதிகளை கூட நீங்க மீட்டுக்கிட்டு வரல அப்படி இருக்கிற நேரத்துல எப்படி எங்கள் பணைய கைதிகள் உயிரோடு வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்ப்பது ராணுவமே உயிருக்கு பயந்துகிட்டு இருக்கும்போது போது அங்கே இருந்து எங்களுடைய பணைய கைதிகளை உயிரோடு நீங்க கொண்டு வருவீங்கிறத நாங்கள் நம்ப முடியாது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக அஸ்லாம் வலைக்கம் வரமதுல்லாஹி வவரகாத்துகு இன்றைய காசாவினுடைய கல நிலவரங்கள் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் காசாவிலே அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இன்றோடு ஐநூற்றி எண்பதாவது நாட்களை தொட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்றைக்கும் காசாவிலே இதுவரைக்கும் இருபத்தி ஐந்து அப்ப பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் அதே நேரத்தில் முப்பத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த நிலையில் இருக்கக்கூடிய விடுதலை இஸ்ரேலுக்கு எதிரான சிம்ம சொப்பனமான தாக்குதல்களை அண்மைய நாட்களில் அகோரமாகவே நடத்தி வருகிறது இஸ்ரேலுக்கு அது பலத்த இழப்பையும் உண்டாக்கி கொண்டிருக்கிறது இப்படியான சூழல்களில் இஸ்ரேலுக்குள்ள தொடர் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றே வந்து கொண்டிருக்கின்றன எதிர்கட்சிகள் ஒருபுறம் அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிற அதே நேரம் பணைய கைதிகளுடைய உறவினர்களும் அவர்களுக்கு ஆதரவானவர்களும் தொடர்ந்து ஐநூற்றி எண்பதாவது நாளாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவினுடைய இல்லத்திற்கு முன்பதாகவே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள் இப்படி பல பிரச்சனைகள் இஸ்ரேலுக்குள் சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ராணுவம் யுத்தத்திற்கு செல்ல முடியாது என்று ஒரு சாரார் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள் அந்த பிரச்சனையும் இஸ்ரேலுக்குள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய இஸ்ரேலி ஹயோம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா ராசாவினுடைய ரஃபா பகுதிகளில் எண்பது சதவீதமான பகுதிகளை இஸ்ரேல் அழித்து முடித்திருக்கிறது என்கிற காட்சிகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் இங்க நீங்க பார்க்கலாம் இதுதான் ரஃபாவினுடைய ஒரு பகுதி இங்க எதையுமே பார்க்க முடியலங்கிற அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்ட ஒரு பூமியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இங்க மனிதர்கள் வாழ்வதற்கு முடியுமா என்கிற ஒரு பலத்த கேள்வியும் எழக்கூடிய ஒரு காட்சியைத்தான் நீங்க பார்த்து கொண்டு இது மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள் இருக்கிறதே தவிர வாழ முடியும் என்கிற ஒரு எண்ணம் யாருக்கும் ஏற்பட முடியாத அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது ராஜாவினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரஃபா ரஃபாவுல எண்பது சதவீதம் மொத்தமாக அழிந்து விட்டது என்பதைத்தான் நம்ம புரிய முடிகிறது இந்த நிலையில இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக

தாக்குதல்களை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் பிரகாரம் ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய தனூர் என்கிற பகுதிகளில் தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது இங்கே நம்ம ஒன்றை கவனிக்கணும் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் ரஃபா இங்க இடிபாடுகள் எந்த அளவுக்கு இருக்கிறதுங்கிறதையும் நீங்க பாக்குறீங்க இதற்குள் இருந்து தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்பதுதான் ஆச்சரியத்தின் உச்சமாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும் இன்றைக்கு ரஃபாவினுடைய அல் தனூர் பகுதிகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜியோனிச காலாட்படையைச் சேர்ந்த ஏழு பேர் ஒரே இடத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அந்த இடம் குறிவைக்கப்பட்டதோடு சிதறி கிடந்த ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பிணங்களை அள்ளுவதற்காக ஹெலிகாப்டர்கள் வரவழைக்கப்பட்டு அந்த இடத்துல புகையை உண்டாக்குகிற குண்டுகள் போடப்பட்டு ஏன்னா எத்தனை பேர் தூக்கிட்டு போறது தெரியக்கூடாதுங்கிறதுக்கு குண்டுகளை போட்டு புகை குண்டுகளை போட்டுக்கிறாங்க போட்டு தூக்கிக்கிட்டு போனாங்க தெரியும் அவர்கள் ஏழு பேரோடு

உள்ளே இருக்கிறார்கள் வரவழைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஒரே இடத்தில் பன்னிரண்டு பேர் வீடு வெடிக்க வைக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம சில நேரங்களில் இந்த பன்னிரண்டை தாண்டியவர்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கலாம் அவர்களுடைய பிணங்களும் இருப்பதற்கான வாய்ப்பு என்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய ஊடக பிரிவு இப்படி இன்றைக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் படுபயங்கரமான உச்சமான தாக்குதலாக இருக்கிறது இஸ்ரேலுக்குள் பலத்த அதிர்வலைகளையும் இது உண்டாக்கி கொண்டிருக்க

ഇസ്രേലിയ പ്രധമർ ബെഞ്ചമിൻ നെതന്യാഹുക്കും அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இடையில உட்பூசல்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய இஸ்ரேலி ஹயோம் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கு ஏன்னா இஸ்ரேலி பிரதமர் பெஞ்சமின் நத்தானியாகுவ எந்த விதமான கலந்துரையாடலுக்கும் உட்படுத்தாமல் அவருடைய எந்த கருத்துக்களையும் கேட்காமல் அமெரிக்க ஜனாதிபதி பல முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கிறது இஸ்ரேலி ஹயோம் ஏன்னா அமெரிக்க ஜனாதிபதியை பொறுத்தவரையில் நம்ம பலமுறை சொல்லுகிற ஒரு செய்தி அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் அவர் பிஸ்னஸாக தான் எதையும் பார்ப்பார்

சொல்கிறார் தான் இஸ்ரேலுடைய அரசியல்வாதிகள் எல்லாம் டொனால்டு ட்ரம்ப்புக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்கிறாங்க அவர் அதை கணக்கெடுக்கவே இல்லை நாளைய தினம் பெரும்பாலும் காலை பத்து மணி வாக்கில் அவர் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது அந்த அறிவிப்பு ஒரு பெரிய பிசினஸ் சம்பந்தமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஒன்றோ அவர் சவுதி அரேபியா இஸ்ரேலை அங்கீகரிக்க தயாராகிறது அங்கீகரித்தால் பாலஸ்தீனத்தை தனிநாடாக்க வேண்டி வரும் இது தொடர்பான ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லது சவுதி அரேபியா பல பில்லியன் கணக்கான ஆயுதங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க இருக்கிறது அந்த அறிவிப்பை வெளியிடுவதோடு காசா தொடர்பான சில முடிவுகளையும் அவர் வெளியிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பொறுத்திருந்து பார்ப்போம் டொனால்டு ட்ரம்ப் எந்த அறிவிப்பை வெளியிட போகிறார் என்பதை என்னன்னா அவர் என்ன அறிவிப்பை வெளியிடப் போகிறாருங்கிறது இஸ்ரேலுக்கோ வேறு யாருக்கோ இதுவரைக்கும் கலந்துரையாடப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல அவரே தன்னிச்சையாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவு என்றுதான் அறிய வருகிறது இந்த நிலையில் இன்றைக்கு பல முக்கியமான விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான விமான பயணங்களை மொத்தமாக நிறுத்தி இருக்கிறது இஸ்ரேலுடைய பொருளாதாரம் அடிவாதாரத்திற்கு செல்லுகிற அளவுக்கு இந்த நிலை தள்ளப்பட்டிருக்கிறது செய்திகள் காரணம் என்னன்னா இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்திற்கு விமானங்களை அனுப்பாதீங்க நாங்கள் இஸ்ரேல தாக்குறோம் தாக்குற உங்க விமானங்கள் தாக்குதலுக்குள்ளான நாங்கள் பொறுப்பில்லை என்று சொல்லி மூன்று நாட்களுக்கு முன்பதாகவே எமனில் இருக்கக்கூடிய ஊதிகள் அறிவித்து இருக்கிறார்கள் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில்லை நம்ம செய்து வரக்கூடிய ஏழை மக்களுக்கான வீட்டு திட்டத்தை இன்றைக்கு பார்வையிட வந்திருக்கிறோம் மின்ஷால்லா வெகு விரைவில் இந்த ஐந்து வீடுகள் கையளிக்க இருக்கிறோம் அலமது இல்லா எனவே இந்த வீடுகளில் தற்போதைய நிலை எப்படி இருக்குது என்ன மாதிரி கட்டுமானங்கள் நடந்திருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க ஒரு ஹோம் டூராகவே அதை நம்ம பார்ப்போம் மின்ஷாலா முதலில் இதற்காக உதவக்கூடிய அத்தனை பேருக்கும் தங்களால் உதவ முடியாவிட்டாலும் இந்த பணி சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பிரார்த்திக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் என்னை தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விவகாரங்களை கேட்டு அறிந்து அந்த உதவி செய்யக்கூடிய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆரம்பமாகவே நான் நன்றியையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிற நேரத்தில் தொடர்ந்து வாங்க என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம் இது எல்லாமே நீங்கள் தருகிற சதகா தான தர்மங்கள் கொண்டுதான் நம்ம பண்ணி கொடுக்கிறோம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது இவரு ரொம்ப அழகாக அவனுக்கு திருப்திகரமாக வந்திருக்குது இன்ஷால்லா இந்த மாத கடைசிக்குள்ள முடிக்கிற பிளான்ல இருக்கிறோம் அதனால மிகச் சிறப்பாக முடியும் சந்தோஷமான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம் வாங்க அடுத்தடுத்த வீடுல பாருங்க இதுதான் நம்முடைய இரண்டாவது வீடு சற்று விரைவு டிரைனேஜ் வேலை நடத்தது பூசுகிற வேலை ஆரம்பிச்சாங்க நல்லா வழியில் பா சொல்ல போறோம் சொல்ல மாட்டீங்கானே பாசி இப்போ இதில் அந்த டாய்லெட்டுக்குரிய வாசல் எப்படி வைப்பீங்க இப்போ அந்த பக்கம் இருக்குது அப் இதுக்காக வைப்பீங்களா டாய்லெட்டுக்கு வா வாசல் அங்கிட்டு வைப்பீங்களா ஆ அது வெளியே ஆ ஓகே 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 ரெண்டு ஓகே இது மூன்றாவது வீடு இதாக இருக்குது என்னுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க இது வந்து ட்ரைனேஜ் இது நாங்கள் முன்னாடி கொண்டு வர்றோம் என்னென்னு சொன்னால் அங்கிட்டு வந்து அடுத்த பக்கம் கிணறு இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது அதுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுட்டு ட்ரைனேஜை முன்னாடி கொண்டு வந்துருக்க அப்படி கம்ப்ளீட்டாக மூடிடுவாங்க மற்றதெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்குது இதுக்கு ஜன்னல் இதெல்லாம் வச்சுட்டாங்க ஆமாம் இங்கேயும் இதை வயரிங்கை முடிச்சுட்டாங்க அந்த பட்டை மட்டும்தான் இவரதுக்கு ஒன்றே ஒன்று போடுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் லைனை கொடுத்தாங்கன்னா சரி கிச்சனா கிச்சனில் வேலையும் ஓரளவுக்கு முடிச்சு தான் வச்சுருக்குறாங்க முடிச்சுட்டாங்க பாத்ரூம் பாத்ரூம் நல்ல பெருசாக தான் இருக்குது அப்படியே அடுத்து வீட்டுக்கு போமா இது மூணாவது வீடு இது உதவி செஞ்ச எல்லா சகோதரர்களுக்கும் நல்லா அருள் புரியணும் இது வந்து ஓடு மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அதுக்கும் அந்த இறங்கி இருக்குது இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி ஓடுன்னு சொல்லுவாங்க மூணு குவாலிட்டி இருக்கிறதா சொல்லப்படுது இதில் நம்ம எடுத்துருக்கிறது நம்பர் ஒன் குவாலிட்டி நம்பர் ஒன்னை தான் எடுத்துருக்கிறோம் செகண்ட் குவாலிட்டியோ அல்லது தேர்ட் குவாலிட்டியோ நம்ம எடுக்கலை ஏன்னால் அதை போட்டோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது அதனால் எடுக்கிற பொருட்கள் எல்லாமே அதுக்குரிய பெருமதியான ஒரிஜினல்ங்கிற வகையில் உள்ளதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஏன்னா அது நம்ம நமக்கு கட்டுற மாதிரி இருக்கணும் அந்த மக்களுக்குரியதுங்கிற அடிப்படையில் இது வந்து நாலாவது இடம் இது பூசுறதுக்குரிய மண் இறக்கி இருக்கிறாங்க எப்படி இருக்கிறீங்க வேலை எப்படி போகுது போகுதையா பாஸ் தான் எங்க பா ஃபுல் பிஸியாக இருக்கார் பாஸ் அது சரி பாசிய எல்லாத்தையும் முடி இந்த மாதத்துக்குள்ளே முடிப்பீங்களா இன்ஷால்லா முடிச்சு தாங்க முடிச்சு தாங்க இன்ஷால்லாம் சரி நல்ல திருப்தியாக இருக்குது அதான் நான் மக்களுக்குன்னு சொல்லி கொண்டிருக்கேன் அதான் ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு அலமதுல்லாண்டே இது அஞ்சாவது ஃபைனல் கட்டிக்கிட்டுருக்கிறாங்க இது பின்பகுதியால் நம்ம இப்போ போய்கிட்ருக்கிறோம் பாத்ரூம் இதெல்லாம் சூப்பராக இருக்குது மாஷால்லாண்டே மேலே கோப்பிசம் அடிக்கிறாங்க வகை போடுறாங்க இவங்க தான் நீங்கள் நின்று வேலையை செய்வ ஃபவுமி இது நமக்கு இது கடைசி வீடு எப்போ முடியும் இந்த வீடு முறை இப்போ முடிஞ்சு இல்லையா எல்லாம் இந்த மாதிரி கடைசி கொள்ள முடியுமா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாம் வீடு எல்லாம் அலமது இல்லா இவர் தான் இங்க இருந்து நம்ம வேலைகள் இவர் அங்கே கொஞ்சம் சகோதரர் இருக்காங்க அவங்க எல்லாம் சேர்ந்து தான் வேலைகளை ரொம்ப திருப்திகரமாக நம்ம கொழும்புல இருந்தாலும் நம்மளே இங்க இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒன்ஸ் வீக் மாதிரி இங்க வருவோம் வந்தா முழு அப்டேட் இல்லாண்டு அவங்களோட பணிகளுக்கு மத்தியிலையும் இதை நின்று செய்கிறாங்க அதெல்லாம் உங்களுக்கு நிறைய ரக நுச்சை வாங்கிச்சா மக்களுக்காக செய்கிறதுக்கு இவங்கெல்லாம் நம்மள சகோதரர்கள் இந்த வேலைக்காக நிற்கக்கூடிய சகோதரர்கள் எனவே ஜசாக் முல்லா ஹைரா அல்லா உங்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிய வேண்டும் இந்த பணிகளுக்காக உதவி செய்யக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நாங்கள் அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம் அதே நேரம் நீங்களும் இந்த பணி மிகச்சிறப்பாக நடந்து முடிவதற்கு பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸீனம் வெற்றி பெற வேண்டும் பாலசீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் அல்லாவிடத்திலே மறக்காமல் முன்வையுங்கள் இதற்காக இந்த பணிக்காக இறைவனுக்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கிக் கணக்கிழக்கத்திற்கு உங்களால் முடிந்த தொகைகளை வாய்ப்பிலிட முடியும் வெளிநாடுகளில் இருந்து வாய்ப்பில் கூடியவர்கள் வாய்ப்பில் முடியாத சந்தர்ப்பத்தில் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் வழக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் இந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கு பிரார்த்தனைகளில் சேர்த்துக் கொள்ள மறந்துவிடாது இருக்கக்கூடிய ஐபீரியா எக்ஸ்பிரஸ் நாங்கள் எதிர் வருகிற ஜூன் பதினான்காம் தேதி வரைக்கும் இஸ்ரேலுக்கான அனைத்து விமானங்களையும் ரத்து செய்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் அதே ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் பிரிட்டிஷ் ஏர்வே சேவையும் நாங்கள் நிறுத்துகிறோம் என்று பிரித்தானியா அறிவித்திருக்க கூடிய நேரத்தில் ஹங்கேரியினுடைய விமான நிறுவனமாக இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் இம்மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் தங்களுடைய விமான சேவைகளை நிறுத்தி வைப்பதாகவும் தேவைப்பட்டால் அதை நீடிப்பதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதே போன்று இன்டர்நேஷனல் ஏர்வேஸ் அவர்களுடைய விமானங்களை மொத்தமாக நிறுத்தி இருக்கிறார்கள் அதே போன்று ஆஸ்திரேலியன் ஏர்வேஸ் அவர்களுடைய விமானங்களை மொத்தமாக நிறுத்தி இருக்கிறார்கள் ஏர் பெல்ஜியம் அவர்களுடைய விமானங்களை மொத்தமாக நிறுத்த அதே போன்று குழுமம் மொத்தமாகவே அவர்களுடைய விமானங்களை அனுப்புவதை நிறுத்தி இருக்கிறது மொத்தமாக நிறுத்தி இருக்கின்றன ஏர் பிரான்ஸ் இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை மே மாதம் தேதி வரைக்கும் ரத்து செய்திருக்கிறது தேவைப்பட்டால் அதனை நீட்டிப்போம் என்கிற செய்திகளையும் விடுத்திருக்கிறார்கள் ஏர் யூரோப்பாவும் விமான விமானங்களை நிறுத்தி இருக்கக்கூடிய செய்தியை விடுத்திருக்கிறார்கள் ஏர் இந்தியா அதே போன்று ஐபீரியா ஆகியவைகளும் இஸ்ரேலுக்கான தங்களுடைய விமான செயல்பாடுகளை இடைநிறுத்தி இருக்கிறார்கள் டெல்டா விமான நிறுவனம் டெல்லவியூக்கான அதனுடைய தினசரி சேவைகளை மொத்தமாக நிறுத்தி வைப்பதாக எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நிறுத்தம் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள் தேவைப்பட்டால் அது நீட்டிக்கப்படும் என்கிற அறிவிப்பை அவர்களும் எடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் யுனைடெட் ஏர்லைன்ஸ் இஸ்ரேலுக்கான சேவைகளை மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நிறுத்த செலுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள் இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் விமான நிறுவனங்கள் அத்தனையுமே இஸ்ரேலுக்கான பயணங்களை நிறுத்தி இருக்கிறார்கள் எந்த நேரத்திலையும் ஹூத்திகள் இஸ்ரேல் விமான நிலையத்தை தாக்கக்கூடும் தெளிவாக தாக்கி அழிச்சு காட்டியிருக்கிறாங்க எப்பொழுதும் டெல்லவியினுடைய பென்குரியன் விமான நிலையம் தாக்கப்படலாம் என்கிற அச்சத்தில் இந்த விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு ஒரு நாளைக்கு சுமார் நாற்பதாயிரம் பயணிகளாக இஸ்ரேலுடைய விமான போக்குவரத்து பயணிகளுடைய குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது என்றும் ஏப்ரல் மாத இறுதிக்குள்ளாக சுமார் எழுபதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு பயணங்கள் செய்வதை தவிர்த்து இருக்கிறார்கள் இது பாரிய இழப்பை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஹூத்திகளுடைய தலைவர் அன்சாருல்லா குருவினுடைய தலைவர் அப்துல் மலிக் அல் ஹூத்தி அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான எங்களுடைய நடவடிக்கைகள் தொடரும் என்றும் இந்த வாரம் மட்டும் ஜாஃபா அஷ்கலான் நெகோ அதே போன்ற ஹைஃபா ஆகிய பகுதிகளில் இஸ்ரேலை நாங்கள் குறிவைத்து பத்து ஏவுகணைகளும் பல ட்ரோன்களையும் ஏவி இருக்கிறோம் என்கிற செய்திகளை எடுத்திருக்கிறாங்க ரமதான் பதினைந்து முதல் நாங்கள் நடத்த ஆரம்பித்த இரண்டாவது தாக்குதல்களில் இதுவரைக்கும் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் இஸ்ரேலுக்கு எதிராக அதே போன்று ட்ரோன் தாக்குதல்களும் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய படைப்பிரிவின் தலைவர் என்ன சொல்றாருனா அமெரிக்காவும் இஸ்ரேலும் எங்கள் மீது எவ்வளவு அழிவுகரமான தாக்குதல்களை நடத்தினாலும் அவை பொதுமக்களை இலக்கு வைத்தன எங்களுடைய நிறுவனங்களை இலக்கு வைத்ததை தவிர எங்களுடைய ராணுவ பலத்தை எந்த இடத்திலும் அவர்களால் குறைக்க முடியவில்லை அமெரிக்காவினுடைய தாக்குதல்களாலும் ராணுவ பலம் குறையவில்லை இஸ்ரேலுடைய தாக்குதலாலும் ராணுவ பலம் குறையவில்லை என்று ஏன்னா இஸ்ரேலோ அமெரிக்காவோ தாக்குதல் நடத்திய எந்த ஒரு தாக்குதலையும் ஹூதிகளுடைய ராணுவ பிரிவுகள் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை ஏன்னா எந்த ராணுவ பிரிவுமே அவங்க தரைக்கு மேல வச்சிருக்கிற மாதிரி தெரியல எல்லாத்தையுமே அண்டர் கிரவுண்டில் பங்கர்ல வச்சிருக்கிறதா தெரியுது இவன் ஏவுகணை தாக்குதல்களையே அப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இருந்து ஏவுகணை வீசுகிறாங்கிறத கூட அமெரிக்காவால் ட்ரேஸ் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கிற காரணத்தினால தான் அவருடைய தாக்குதல்கள் வெற்றி அளித்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் இவை எனவே பாலஸ்தீன மக்களுக்கான ஊதிகளுடைய தாக்குதல்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார் அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலுடைய அடாவடித்தனமான தாக்குதல்களும் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற